அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்துட்டு ஒரு வழியாக சோழன் வந்து பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டில் வந்து பல்லவனுக்கு வந்து அடிபட்டுருது இல்லையா, நிலாவோட அண்ணன் அடித்ததில் அது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து வீட்டில் வந்து ச நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க, சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லுவார். இல்லைங்க அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லுவாங்க. பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பாடு எங்கள் அண்ணன் சூப்பராக செய்வார், நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்போ வந்து சோழன் வந்து இந்த ரூமை ரெடி பண்ணாமல் அந்த ரூமையே ரெடி பண்ணீங்க, இந்த ரூம் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஏய் இல்லைடா, அந்த ரூமு கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க பல்லவனும் பாண்டியனும். என்னடா எதுக்குடா கொஞ்ச நேரம் கழித்து போக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார் சோழன். அதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சுருக்கோண்டா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பாங்க. சர்ப்ரைஸா, என்ன சர்ப்ரைஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எந்த மாதிரி போகுதுன்னு.